சென்னை தாம்பரம் அருகே போலீஸ் என கூறி இரண்டு பேரை மிரட்டி எழுபது லட்சம் ரூபாயை பறித்த கும்பலை போலீசார் கைது செய்தனர். செம்பாக்கத்தை சேர்ந்த சுஹைல் அகமது என்பவர் பர்மா பஜாரிலிருந்து இரண்டு பேரிடம் எழுபது லட்சம் ரூபாயை தனது வீட்டுக்கு கொடுத்து அனுப்பியுள்ளார். அவர்கள் குரோம்பேட்டை அருகே சென்றபோது இருசக்கர வாகனங்களில் வந்த நான்கு பேர் தங்களை போலீஸ் என கூறி காரில் அழைத்து சென்று பணத்தை பறித்துவிட்டு கீழே இறக்கிவிட்டு சென்றனர். இதுகுறித்து அளித்த புகாரின் பேரில் சம்பவத்தில் ஈடுபட்ட ஐந்து பேரை தனிப்படை போலீசார் திருச்சியில் கைது செய்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பல பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கின. திருப்புல்லானி மற்றும் தாமரைக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கின. பருவம் தவறி பெய்த மழையால் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். வயல்களில் தேங்கிய மழைநீர் பல வாரங்கள் கடந்தும் வடியாததால் உரிய பருவத்தில் அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. முழங்கால் அளவு உள்ள தண்ணீரில் விவசாயிகள் நெல் அறுவடை செய்து வருகின்றனர்.
பெரம்பலூரில் தனியார் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மற்றும் அனைத்து துறை ஆசிரியர்களின் வேண்டுகோள் விஜய் சேதுபதி மூலம் நிறைவேறியது.
இவங்க வேண்டுகோளில் ஒரு நியாயம் இருக்குது. என்னென்னா, இந்த கொண்டாட்டை பற்றி பேசுறதுக்கு ஒரு நாளாக தேவைப்படும்ல இல்லையா? இந்த கல்ச்சர்ஸ் எப்படி இருந்தது, இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாள் இருக்கும். இந்த காலேஜ் படித்து முடித்து எவ்வளோ நாளானாலும் அவங்க மனசில் தங்க போகிற ரொம்ப அழகான ஒரு மூமெண்ட்டு. அதனால் நீங்கள் ஒரு நாள் தயவு செஞ்சு லீவ் கொடுத்தீங்கன்னா
பெரம்பலூரில் தனியார் பல்கலைக்கழகத்தில் நடந்த நட்சத்திரா கலை விழாவில் நடிகர் விஜய் சேதுபதி பங்கேற்றார். அனைவரின் சார்பிலும் அவர் வைத்த கோரிக்கைக்கு பல்கலைக்கழக வேந்தர் சிரித்தபடியே சம்மதம் தெரிவித்ததும் மாணவர்கள் உற்சாகத்தில் துள்ளி குதித்தனர்.
அவங்களுக்காக இந்த கோரிக்கையை நானும் உங்ககிட்ட வைக்கிறேன், ப்ளீஸ்.
ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிருங்க.
ஹாப்பி என்னாச்சு? ஆனா குமுதா ரொம்ப ஹாப்பி என்னாச்சு? ஆனா குமுதா ஹாப்பி என்னாச்சு?
ஓகே.
ஸ்டூடெண்ட் ஹாப்பி என்னாச்சு?
திரைத்துறையில் பிஸியாக வலம் வரும் நிலையில் குடும்பத்தோடு எப்படி நேரத்தை செலவிடுவீர்கள் என மாணவி ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு விஜய் சேதுபதி அளித்த சுவாரஸ்யமான பதில்களை காணலாம்.
இந்த இந்த மரம் எங்கே இருந்தாலும் அதுக்கு வேர் அங்கே தான் இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் நான் வீட்டில் இருக்கும்போது என் பிள்ளைகளோடு இருக்கிறது வந்து வீட்டில் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அது அதை பேலன்ஸ் பண்ணிவிடுவேன். அது இல்லாமல் இருக்க முடியாது. அது இல்லாமல் காசு பணம் சம்பாரித்து பேர் புகழ் சம்பாரித்து ஒரு பிரயோஜனம் இல்லை அது. அதனால் பறவை எவ்வளோ தூரம் பறந்தாலும் கூட்டுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அந்த பறவைக்கு என்ன வாழ்க்கை இருக்குது. அதனால் thank you so much.
Continue the same, sir.
நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசிய விஜய் சேதுபதி, மாணவர்களுக்கு சமூக வலைதளங்களில் பார்ப்பதில் எது தேவை எது தேவையில்லை என பிரித்து பார்க்கும் புரிதல் அவசியம் என அறிவுறுத்தினார்.
தேவையில்லைன்னு பிரி பிரித்து பார்க்குற அளவுக்கு புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் நம்பாதீங்க. நிறையா வருது, நிறைய குப்பைகள் இருக்குது. அது முக்கியமாக உங்களுடைய மூளைகளை குறி வச்சு தான் அந்த குப்பைகள்லாம் இருக்குது. அதில் எது உங்களுக்கு தேவை எது தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. காலம் ரொம்ப அற்புதமானது, ஆனால் அது ரொம்ப குறைவாக இருக்குது. அதோட வேல்யூ வந்து கடந்து போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் தயவு செஞ்சு அதை மட்டும் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். மற்றபடி வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் வரம் தான். சந்தோஷமாக இருங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.